ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிட வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி இனியலே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி தீர்ப்பது வேதம் நான்கிலும் மெய்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமா இன்மையுமா தூணாகி யானை என்று அவர் கூத்தாட்டுவனாகி என் சொல்லி வாழ்த்துவனே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன் அம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே அற்புதம் இதுவே. ஆடியபாதனே அம்பலவாணனே ஆடியபாதனே அம்பலவாணன் ஆடியபாதனே அம்பலவாணனே நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிந்து கொண்டே நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிந்து கொண்டே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இளவாவி மணிமேனியன் தலைவில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுகிறான் மர சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாம ஜோதி சுவாம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி ஏக ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆட நீடு வாகனே வாதி நாட வாழ்வே வாழ்க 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 நாதனே. தோற்ற நின்ற போதுகாரம் மண்ணை கொண்டு முருகிய மனத்திற்கு இலக்கியம் பக்கி நின்ற ஜலமத சீரங்களும் நாணத்தி சென்று காலையும் இலக்கி நின்ற காற்றென்று வெள்ளையும் விழுந்ததப்பா கடந்தன வேதாந்த மலை. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்தன.
வாடி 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 கைது போன மகனா ஓடி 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 எங்கே இந்த ஓடியே சித்தா திரைசூடி பெருமானே அருளாளா எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனதில் உன்னை வைத்தாய் கண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்கொள் அத்தா உனக்கு நீ ஆளன்றே நிலானே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் மதி சூடி காடுடைய சுடலை ஒளி பூசிய என் உள்ளவர்கள் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்து எனக்கு அருள் செய்த பீடுடைய பிரம்மபுரம் மேவிய பெம்மான் இவனன்றோ. ஐயா, இப்படியே டைம் கொடுக்கல என்னால.